ஐஸ்வர்யா ராயும் அபிஷேக் பச்சனும் விவாகரத்துக்கு முடிவெடுத்திருக்கிறாங்கன்னு பத்திரிகையாளர் ஒருவர் சொன்ன செய்தி தான் இப்போது வைரல் ஆகிட்டுருக்கு. ஐஸ்வர்யா ராயும் அபிஷேக் பச்சனும் இப்போது பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதற்கு காரணம் மனக்கசப்பு. ஐஸ்வர்யாவும் மகள் ஆரத்யாவும் மும்பையில் ஒரு தனி அப்பார்ட்மெண்ட்டில் தனியாக வசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சமீபத்தில் நடந்த அம்பானி திருமண விழாவிலையும் கூட அபிஷேக் பச்சன் தன்னோட அம்மா அப்பா தங்கையோட தனியாக வந்திருப்பார். ஐஸ்வர்யா ராயும் மகள் ஆரத்யாவும் தனியாக வந்திருப்பாங்க. இந்த நிகழ்வுக்கு பின்னாடி தான் அவர்களோட விவாகரத்து விவகாரம் எல்லோருத்துக்கும் தெரிய ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு. நடிகை ஐஸ்வர்யா ராய் பாலிவுட், கோலிவுட், டோலிவுட்னு பல மொழிகளில் கொடிகட்டி பறந்த ஒரு நடிகை. யதார்த்தமான நடிப்பால் மக்களோட மனசை கொள்ளை கொண்டவங்க. திருமணத்துக்கு முன்பே பல காதல் சர்ச்சைகளையும் சிக்கியிருக்கிறாங்க. நடிகர் விவேக் ஓப்ராயோட காதல் ஏற்பட்டுச்சு. அந்த காதல் முறிஞ்சிருச்சு. சில நாளுக்கு பின்னாடி சல்மான் கானோட டேட்டிங் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கல்யாணம் செய்யலான்னு கூட திட்டமிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த காதலும் முடிவடைந்தது. அதற்கு பிறகுதான் அபிஷேக் பச்சனோட நடிக்க வாய்ப்பு கிடைச்சு இருவருக்கும் இடையே காதல் வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. திருமணத்துக்கு பிறகு கூட லிப்லாக் சீனில் நடிச்சிருப்பாங்க. தூம் டூங்கிற படத்தில் ஹிருத்திக் ரோஷனோட. இது இவர்களுக்கு இடையே பிரச்சனையை தூண்டி விட்டுச்சு. அது போக நடிகை ரேகாவிடம் ஐஸ்வர்யா ராய்க்கு இருந்த நட்பு குடும்பத்தினருக்கு பிடிக்கவில்லை. சில நாளுக்கு முன்னாடி மாமியாரான ஜெயபச்சன் கொடுத்த பேட்டியில், என் திருமணத்துக்கு முன்னாடி ஒரே ஒரு கண்டிஷன் தான் போட்டாங்க. திருமணத்துக்கு பின்பு நடிக்கும் படங்களுக்கு குடும்பத்தினரிடம் ஆலோசனை கேட்டு தான் நடிக்கணும். தெரிந்த நடிகர்களுடன் மட்டுமே நடிக்கணும். குழந்தை பிறந்த பிறகு அவர்களை வளர்க்கும் பொறுப்பை எடுத்துக்கொள்ளணும். அது மட்டும்தான். அதைய நான் இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணுறேன்னு ஜாடமாடையா ஐஸ்வர்யா ராய்க்காக சொல்லியிருக்கிறாங்க. ஐஸ்வர்யா ராய் கலந்து கொண்ட அம்பானி வீட்டு திருமணத்தில் தன்னுடைய முன்னாள் காதலனான சல்மான் கானும் கலந்துருக்கிறாங்க. இருவரும் சேர்ந்து புகைப்படம் எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் யாரோ ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சு மா வாழ்றக்கே அருவருப்பாக இருக்குன்னு புலம்பியிருக்கிறாங்க. இதை பற்றி பத்திரிகையாளர் சவிதா ஜோசப் கூறுகையில், ரெண்டு பேருமே ஒரு பெரிய பாரம்பரிய குடும்பத்தை சேர்ந்தவர்கள். அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க பெரியவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிந்து வாழ அனுமதிக்க மாட்டார்கள். அதனால் ஐஸ்வர்யா ராய்க்கும் அபிஷேக் பச்சனுக்கும் விவாகரத்து கண்டிப்பாக நடக்காதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சினி டியூப் தமிழ் அப்படிங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.